Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக 5 மினிட்ஸில் சுட சுட மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் வாங்கியிருக்கேன். மத்தி மீனும் அப்புறம் இன்னொரு ஒரு வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷும். ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். மத்தி மீனை குழம்புக்கும் இன்னொரு வெரைட்டியாக ஃப்ரையும் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி அந்த புளியை கொஞ்சம் வடிகட்டிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்க ஃபிஷ்ஷில் ஒரே ஒரு ஸ்பூன் இந்த புளி தண்ணியை கொஞ்சம் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு நல்ல பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் நல்ல கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். இப்போ குழம்புக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புளித்தண்ணியில் இந்த அரைச்ச விழுதை போட்டுட்டு 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 3 ஸ்பூன் coriander powder, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்து அது நல்லா சூடானதும் அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு வெந்தயம், அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், பொடி பண்ண வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியும் மசாலாவையும் அதில் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து லைட்டாக அப்படி கொதி வரும். இந்த ஸ்டேஜில் அதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்து பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுட்டு அதை மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸில் நல்லா கொதி வந்ததும் கழுவி வச்சுருக்க அந்த மீனை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க ஃபிஷ்ஷை போட்டு ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கழித்து உடையாமல் அதை அடுத்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். சைடில் இப்போ குழம்பும் இங்கே நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம கூடவே இப்போ ரைஸும் வச்சிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு குக்கரில் வச்சாச்சு. இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதி வந்து மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு ஃபிஷ் ஃப்ரை ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நல்லா சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.